நீங்கள் என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
தம்பி, நான் எடுக்கிறேன், நீ எதுக்கு இது பண்ற?
இதெல்லாம் என்னண்ணா? இதெல்லாம் என்னதுண்ணா? உங்கள்கிட்ட என்னம்மா கேட்டிருந்தாங்க? யாரும்மா அவர்? ஆ, காசை போட்டு ஓடிட்டாரு பாருங்க. சரி சரி, என்னன்னு பார்க்கலாம். அண்ணா, யாருண்ணா நீங்கள்? என்னண்ணா பண்ணிட்டுருக்கீங்க?
நீ எதுக்கு எதுக்கு இது எடுக்கிற? நீ எதுக்கு எடுக்கிற?
நான் வீடியோ எடுக்கிறதுக்கு இருந்தேன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள்.
நான் எடுக்கிறேன், நீ எதுக்கு இது பண்ற?
இதெல்லாம் என்னண்ணா? இதெல்லாம் என்னதுண்ணா? உங்கள்கிட்ட என்னம்மா கேட்டிருந்தாங்க? யாரும்மா அவர்? ஆ, காசை போட்டு ஓடிட்டாரு பாருங்க. சரி சரி, என்னன்னு பார்க்கலாம்.
அதேபோல் திமுக உள்ளிட்ட மாற்றுக் கட்சிகள் ஆங்காங்கே பணம் கொடுப்பது கையும் களவுமாக பிடிபட்ட போது நாம் தமிழர் கட்சியின் பெயரை சொல்லி தப்பிக்க முயற்சிக்கிறார்கள்.
ஐடி ஐடி கார்டை காட்டு, ஐடி கார்டு காட்டுங்க, ஐடி கார்டை காட்டுங்க. நாம் தமிழர் கட்சி ஐடி கார்டை காமிங்க. கட்சி யார் உங்களை அனுப்புனா சொல்லுங்க. சரி தம்பி, நானே கட்சி ஓட்டு ஓட்டு உட்காந்து
இப்படி ஆதாரபூர்வமாக கையும் களவுமாக சிக்கியும் தேர்தல் ஆணையம் இவர்கள் மீதோ இவர்களின் கட்சியின் மீதோ எந்த விதமான நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பது கேள்விக்குறிதான்.
பண்ணக்கூடாது, பண்ணக்கூடாது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் பண்ணக்கூடாது. பொய் சொல்லக்கூடாது. நாம் தமிழர் பொய் சொல்லக்கூடாது. என்ன திமுக நாம் தமிழர் சொல்லக்கூடாது.
நாங்கள் நாங்கள் நாங்கள்
கட்சியா நீங்கள் கட்சி சொல்றீங்க? நீங்கள் உங்க பேர் என்ன சொல்லுங்க.
நாங்கள் திமுக தான். நாங்கள் திமுக தான்.
நீங்க உங்க பேரை சொல்லுங்க, உங்க பேரை சொல்லுங்க ப்ளீஸ்.
என் பேர் முருகன்.
எந்த ஊரு?
பழங்குடி பரமக்குடி.
ஆ, பழங்குடியா? உங்களுக்கு காசு கொடுத்து அனுப்புனாரு. எப்ப நாம் தமிழர் எதுக்கு சொன்னீங்க நீங்க?
நான் தமிழ் தான்.
நாம் தமிழர் எதுக்கு சொன்னீங்க நீங்க? ஆ, புத்தி இல்லை உங்களுக்கெல்லாம்.
நான் விளையாட சொன்னாங்க.
திருட்டுத்தனம் பண்றது பூரா திருட்டுத்தனம். நாம் தமிழர் கட்சி பயன்படுத்துறது. ஆ, பாஜகவோட சேர்ந்துக்கிட்டு திமுக காரன் பூரா கூட்டு சேர்ந்துக்கிட்டு இங்க வந்து நாம் தமிழரை பழி பண்றீங்க நீங்களாம்.